தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி தமிழ்நாடு அணி சாம்பியன் காரமடை எஸ் வி ஜிவி பள்ளி மாணவிகள் தங்க மெடல் பெற்று சாதனை தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி ஹைதராபாத்தில் நடைபெற்றது இதில் இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் அணிகள் பங்கேற்றன தமிழ்நாடு சார்பில் பதிமூன்று வயதுக்கு உட்பட்டோர் அணி தேசிய அளவில் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் மற்றும் கோப்பையை வென்றது தமிழ்நாடு அணியில் காரமடை எஸ் பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவிகள் ஸ்வாத்திகா கீர்த்தனா ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர் சிறந்த விளையாட்டு வீரராக ஸ்வாந்திகா தேர்வு செய்யப்பட்டு ஐம்பதாயிரம் ரொக்க பரிசு பெற்றார் தமிழ்நாடு அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் மூன்று லட்சம் ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது காரமடை எஸ் ஜிவி பள்ளி கூடைப்பந்து பயிற்சியாளர் மாரியப்பன் தமிழ்நாடு அணிக்கு பயிற்சியாளராக இருந்து வெற்றியை தேடித்தந்தார் சாதனை புரிந்த மாணவிகளை எஸ் பள்ளி தாளர் டாக்டர் பழனிசாமி முதல்வர் சசிகலா நிர்வாக அதிகாரி சிவ சதீஷ்குமார் மற்றும் அறங்காவலர்கள் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் பாராட்டி வாழ்த்தினார்கள் மேலும் தமிழக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்களை நேரில் சந்தித்து மாணவர்கள் வாழ்த்துக்களை பெற்றனர் என்னோட பேர் மாரியப்பன் நான் எஸ்விஜிவி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிடி மாஸ்டராவும் பாஸ்கெட் பால் கோச்சாவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் வந்து இந்த பேர் இந்த டூ தௌசண்ட் லெவன் அந்த டேட் ஆஃப் பர்த் ஸ்டூடெண்ட்ஸை நான் ட்ரெயின் அப் பண்ணேன் அதுல பன்னெண்டு ஸ்டூடெண்ட்ஸை நான் ட்ரைன் பண்ணேன் பட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருந்தனால ஒரு ஆறு பேர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் ரெப்பரசன்ட் பண்ணாங்க அந்த டிஸ்ட்ரிக் டீம் வந்து ஸ்டேட் சாம்பியன்ஷிப் இது திருச்சி தொட்டியில் நடந்தது இதுல வந்து என்னோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆறு பேர் விளையாண்டு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டீம் செகண்ட் பிளேஸ் வாங்குச்சு அந்த டிஸ்ட்ரிக்ட் டீம் கோச்சும் நான் தான் இருந்தேன் ஸோ என்கிட்ட இருந்து அந்த ஸ்டூடெண்ட் தமிழ்நாடு டீமுக்கு வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆனாங்க ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்வார்த்திகா ஒரு ஸ்டூடெண்ட் கீர்த்தனா இந்த ரெண்டு பேர் டீமும் தமிழ்நாடு போய் நாங்க விளையாண்டோம் டிசம்பர் மாசம் பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு இது ஹைதராபாத்ல நடந்தது தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீம் வந்து அண்டர் தேர்ட்டீன் கேட்டகரியில கோல்டு மெடல் வின் பண்ணுச்சு அதுல என்னோட ஸ்டூடெண்ட் ஸ்வார்த்திகா இந்த ஸ்டூடெண்ட் வந்து மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அவார்டு வாங்கினாங்க அதில் வந்து பிஎஃப்ஐ பாஸ்கெட் பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா பிஃப்டி தௌசண்ட் கேஷ் அவார்டு அந்த ஸ்டூடெண்ட் கொடுத்தாங்க ஓவராலாக தமிழ்நாடு டீமுக்கு த்ரீ லேக்ஸ் கொடுத்தாங்க ஸோ இது வந்து என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அண்ட் கரஸ்பாண்டன் சார் பிரின்சிபல் மேம் அண்ட் ஏஓ சார் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இவங்களுக்குலாம் நான் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் ஸோ ஸ்பெஷல் தேங்க் டு இந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் ஸோ ரொம்ப தேங்க்யூ என் பேர் ஸ்வாத்திகா நான் எஸ்விஜிவி ஸ்கூல் காரமாடியில் படிக்கிறேன் நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன் இப்போ நடந்த ஃபார்ட்டி நைன் சப் ஜூனியர் பாஸ்கெட் பால் அசோசியேஷன் நடத்தின மேட்ச்சில் தமிழ்நாடு வந்து கோல்டு அடிச்சுது அதில் வந்து நான் தான் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர்னு வாங்கினேன் ஃபர்ஸ்ட் என் கோச் மாரியப்பன் சருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் என்னை ஃபைவ் இயர்ஸாக ட்ரெயின் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் வந்து என் பேரண்ட்ஸ் எனக்கு என்கூட கம்பைன் ஆகி எனக்கு என்ன ஃப்ரீயாக இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து விளையாட வச்சதுக்கு அப்புறம் எங்கள் ஸ்கூல் எஸ்விஜிவி ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ஸ் பிரின்சிபல் மேம் ஏ சார் எல்லாத்துக்கும் பெரிய தேங்க்ஸ் நான் கீர்த்தனா எஸ்விஜிவி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் இப்போ நடந்த ஃபார்ட்டி நைன்த் சப் ஜூனியர் பாஸ்கெட் பால் சாம்பியன்ஷிப்பில் தமிழ்நாடுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன் தமிழ்நாடு கோல்டு மெடல் அடிச்சது அதர் ஸ்டேட்ஸை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது என் ஃபேமிலி என்னோட கோச் கொடுத்த மோட்டிவேஷனில் நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் நல்லா விளையாண்டேன் அடுத்து இன்னும் கான்ஃபிடெண்ட்டாக நான் இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நல்லா விளையாடுவேன்